மோகத்தீ_அணையுமாடி சங்கரேஸ்வரி அத்தியாயம் 28. பாட்டி தாத்தா இருவரையும் வழியனுப்பி வைத்து உள்ளே நுழைய தேவகாந்தனை கண்ட அவனின் தந்தையோ தன் முடிவினை கூற நினைத்தார். தேவா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். எங்க? தனியாவா இல்லை எல்லாரும் முன்னாடியுமா? தன்னிடம் பேச வேண்டுமென்றால் ஏதாவது ஒரு காரணம் வைத்துத்தான் பேசுவார் என்பது தெரிந்தே கேட்டான். உன்னோட விருப்பந்தாப்பா. என்க? வெளியே கார்டனுக்கு போகலாம் என்றதும் தந்தை மகன் இருவர் மட்டுமே அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தனர். ஆதுரிக்கு சிறிது நேரம் ஓய்வு தேவை என்பது போல் தோன்றவே அவளுமே அங்கிருந்தவர்களிடம் சொல்லிக்கொண்டு மாடியேறி தங்களின் அறைக்கு சென்றாள். அவள் அறைக்கு நுழைந்த பின்னேதான் இந்த அறையை அவன் என்றாவது ஓர் நாள் பயன்படுத்துவான் என்பது புரியவே பால்கனியில் சென்று நின்றாள். கீழே தோட்டத்தில் தந்தை மகன் தீவிரமாக பேசுவதை கண்டாள். அவர்கள் பேசுவது கேட்கவில்லை என்பதால் மறுபடியும் அறைக்குள்ளே வந்தவளோ படுக்கையில் சரிந்தாள். வெளியே வந்த இருவரும் அங்கிருந்த இருக்கையில் அமர, சொல்லுங்க என்ன விஷயம் என்க. நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன். அதுக்காக தானே என்னை கூப்பிட்டீங்க, அது என்னன்னு சொல்லுங்க. உனக்கு இப்பதான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, ஆதுரி தான் வேணும்னு சொல்லி விரும்பி கட்டிக்கிட்ட. ஆனா நீ நடந்துக்கிறத பார்த்தா அப்படி தெரியல. கல்யாணம் முடிஞ்சு எல்லாம் ஹனிமூன் போவாங்கன்னு பார்த்தா நீ ஆஃபீஸ் போற. அந்த பொண்ணு முகத்துல இந்த 4 நாளும் ஒரு சந்தோஷத்தை கூட நாங்க பார்க்கல. உங்களுக்குள்ள எதுவுமே சரியில்லைன்னு பார்த்தாலே தெரியுது என்று கூறிக்கொண்டிருக்கும் போது இடையில் புகுந்தான். அப்பா, இது என்னோட பர்சனல், இதுல நீங்க தலையிடாதீங்க. பர்சனலா? எங்களை எதுக்குடா கல்யாணம் பண்ணி வைக்க சொன்ன? நீயே பண்ணியிருக்க வேண்டியதானே? அந்த பொண்ணு இந்த வீட்டில் நிம்மதியா வாழாம போனா எங்களை தானே பேசுவாங்க என்று காட்டமாக தந்தை பேச ஆரம்பிக்கவே, இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தான் நான் முடிவு பண்ணிட்டேன், சொத்தை பிரிக்க போறேன். இனிமே பிஸ்னஸ் வேலனுக்கும் பங்கு இருக்கு, அவனும் உன்ன மாதிரியே ஒரு முதலாளியா இருப்பான். What rubbish! எப்படி நீங்க இந்த முடிவு எடுத்தீங்க? என்னால இதுக்கு அனுமதிக்க முடியாது. உங்க பையன் ஆதுரி கம்பெனியில வேலை பார்க்க பிடிக்கலையா சொல்லுங்க, மறுபடியும் நம்ம கம்பெனிக்கு வரட்டும். அதுக்காக என்னோட இடத்துக்கு அவன் வர்றதுக்கு நான் விட மாட்டேன் என்று சினமோடு கத்தினான். ஏன்? உன்னை பெத்த மாதிரி அவனையும் நாங்க தான் பெத்தோம். இது ஒன்றும் உன்னோட வளைப்புல உருவானதில்லை, நான் உருவாக்கினேன், நீ அதை பெருசாக்குன, அவ்வளோதான். அதனால உனக்கு கம்பெனியில் 45% ஷேர், வேலனுக்கு 35%, விமலாக்கு 20% ஷேர். அதுக்கு அதிகமாக கொடுத்ததே நீ பார்த்துக்கிட்டதால மட்டும்தான் என்கவே என்னால் இதுக்கு ஒத்துக்க முடியாது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஆதுரிய கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னதுக்கு பிஸ்னஸாக அவளை கேட்டு மிரட்டி பார்த்தீங்க, இப்போ ஷேர்ஸ் பற்றி மிரட்டி பார்க்குறீங்களா? உங்களால் என்னை மீறி ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன் பண்ண முடியாது? பண்ணுனா என்ன பண்ணுவ? என்னை கொலை பார்ப்பையா? நான் செத்தா 3 பேருக்கும் சரிசமமாக தான் பங்கு வரும். இப்போ கூட உனக்கு இந்த 45% ஷேர் வேணும் அப்படின்னா அதுக்கு நான் சொல்றதை நீ செய்யணும். அப்படி பண்ணா மட்டும்தான் இது கூட உனக்கு கிடைக்கும் என்க ஏதோ ஒரு முடிவோடு தான் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டான். இன்னும் 6 மாசத்துல ஆதுரி கன்சீவ் ஆகணும். அவ இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசை பெற்று கொடுக்கணும். அவங்க 2 பேருக்கும் இடையில இருக்க உறவை பார்த்தா நம்ம வீட்டுக்கு வாரிசு வரும்னு தோணலை. அதனாலதான் இப்படி பண்ண. நான் சொன்னதை நீ செய்யலை அப்படின்னா உன்னோட பங்கு ட்ரஸ்டிக்கு எழுதி வச்சிருவேன். என்ன சோதிச்சு பார்க்குறீங்க போல. இந்த தேவகாந்தனுக்கு தோல்விங்கிற ஒன்னே கிடையாது. நீங்க சொன்னதை நான் செஞ்சு காட்டிட்டா எப்பவும் சொத்தை பிரிக்க மாட்டேன்னு சொல்லுங்க. நான் தான் நம்ம கம்பெனிக்கு எப்பவும் அதிபதியா இருக்கணும் என்று அவர் கேட்டதுக்கு பதிலாக தானும் ஒன்றை கேட்டான். எந்த தந்தையால் தான் சொத்தினை பிரிக்க மனம் வரும்? சொத்து பிரிபட்டால் குடும்பமும் பிரிபட்டது போல்தானே. அதனாலே தேவகாந்தன் கூறியதற்கு சரி என ஒத்துக்கொண்டார். சரி ஓகே, உனக்கு 6 மாசம் டைம் தரேன். அதுக்குள்ள நல்ல செய்தி எங்களுக்கு வந்தாகணும். ஆனா இதுல ஒரு கண்டிஷன், எந்த காரணம் கொண்டு இதை வச்சு மருமகளை நீ துன்புறுத்தக்கூடாது. அப்படி பண்ணி நீ சாதிச்ச அதை ஏத்துக்கவே மாட்டேன் என்க அப்போதே வெற்றி சிரிப்பு சிரித்தான். எனக்கு சம்மதம். ஆனா இந்த டீல் நமக்குள்ளதான் இருக்கணும். யாருமே இதை ஆதுரிக்கு சொல்லக்கூடாது என்கவே சரி என்றனர். தேவகாந்தன் அவ்விடம் விட்டு எழுந்து செல்ல, உங்க 2 பேரோட வாழ்க்கை எப்பவும் நல்லா இருக்கணும்னு தான் அது ஒரு குழந்தை வந்தா மட்டும்தான் முடியும். உன்னோட ரத்தம் ஒன்று இந்த மண்ணில் உதிச்சாதான்டா உனக்கு பாசம்னா என்ன குடும்பம்னா என்னன்னு உணர்ந்து தலக்கணம் இல்லாத சராசரி மனுஷனா மாறுவ. அதுக்காக தான் இப்போ இதை நான் உனக்கு கட்டளையா சொல்ல வேண்டியத நிலைமை வந்துருச்சுடா என்று அவன் செல்வதைக் கண்டு கூறினார். தன் அறைக்கு வந்த தேவகாந்தன் படுக்கையை காண ஒரு புறமாய் திரும்பி படுத்து கொண்டிருந்தாள் ஆதுரி. அவளை கண்ட நொடியே தந்தை கூறிய ஒரு வார்த்தை தான் நினைவுக்கு வந்தது. தான் என்றுமே ராஜாவாக இருக்க வேண்டுமென்றால் இவளை தன்வசப்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்தான். படுக்கையில் அமர்ந்தவனுக்கு இந்த தொழிலுக்காக அவன் செய்த கடும் உழைப்பு ஒவ்வொன்றும் அவனின் விழிகளில் முன்வந்து நின்றது. தந்தை என்றாவது ஒரு நாள் சொத்து விஷயங்களை பற்றி பேசுவார் என்று முன்னே அறிய போய்தானே வேலனை கூட ஆதுரியின் கம்பெனிக்கு அனுப்பி வைத்தான். தங்களின் திருமண நிகழ்வு நடந்த போதே ஹரிதா வேலன் இருவரும் பார்வையை கண்டுகொண்டேதான் இருந்தான். மற்றவர்கள் அவர்களின் உறவினை அறிந்தார்களோ இல்லையோ, ஆனால் தான் கண்முன்னே கண்டது இருவரின் மனமும் சலனம் கொண்டதை.
அவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்தால் இரு குடும்பமும் மொத்தமாக ஒன்றாக இணைந்தது போன்று அர்த்தம். ஆதிரையின் வீட்டில் இருவருமே பெண் பிள்ளைகள். பிற்காலத்தில் அவர்களின் தொழில்கள், சொத்துக்கள் அனைத்துமே இவர்களைத்தான் சாரும். அந்த இருவருமே இந்த வீட்டுக்கு சொந்தமாகிவிட்டால் மாப்பிள்ளையாக இருக்கும் தங்களிடம்தானே பொறுப்புகள் வந்து சேரும். அந்த நொடி வேலனிடம் அவர்களின் பொறுப்பினை ஒப்படைத்தால் இந்த பக்கம் அவனை எட்டவிடாது பார்த்து கொள்ளலாம். பின் TR group of company அதிபதி என்றுமே தானாகத்தான் இருக்க முடியும். இதையெல்லாம் முன்கூட்டியே யோசித்துத்தான் இப்போது வேலனை ஆதரின் இடத்திற்கு அனுப்பியது. தந்தையோ மறுபடியும் அவனை இங்கு அழைத்து வர பார்த்தால் விட முடியுமா என்ன? தேவகாந்தன் உடலில் ஓடும் ஒவ்வொரு துளி இரத்தமும் விஷமும் கொண்டதை மற்றவர்கள் அறிய தவறினர். எவ்வளவு நேரங்கள் தான் கடந்ததென்றே தெரியவில்லை. அவனின் கைபேசி ஓசை எழுப்ப அதனை உணர்ந்து ஆதுரி விழித்திருக்க அவனுமே அதனை எடுத்துவிட்டான். ஹலோ, சொல்லுங்க என்றவாறு பால்கனி ஓரம் சென்று விடவே, எப்படி தனக்கு மட்டும் அளவுக்கு அதிகமாக திருமணத்திற்கு முன் தூக்கம் வருகிறது நினைத்து எழுந்து அமர்ந்தவளோ மணியை கண்டாள். இருள் சூழ்ந்த நேரமாக இருக்கவே பேசி முடித்து திரும்ப தேவகாந்தன் வர படுக்கையில் அமர்ந்தவாறே இருந்தாள். சாரி என்று வாழ்நாளில் விவரம் தெரிந்த பின் இதுநாள் வரை மன்னிப்பு என்றே யாரிடமும் கேட்காதவன் இந்த சின்ன விஷயத்துக்கு மன்னிப்பு வேண்டினான். எதுக்கு? நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேல, கால் வந்ததால தானே எழுந்த, அதான் என்க. இவனா தன்னிடம் எளிதாக மன்னிப்பு கேட்டு விட்டான்? நம்ப முடியாமல் தான் கண்டாள். என்ன அப்படி பாக்குற? நத்திங் என்றவளோ எழுந்து அங்கிருந்து சென்றுவிட, டி ஓவர் ஆக்டிங் மாதிரி இருக்கு, ஒழுங்கா அவளுக்கு சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்க பாரு, டக்குன்னு உன்னை மாத்திக்காத என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டான். தியாகராஜன் மனைவி மற்றும் வேலனிடம் தேவகாந்தன் கூறியதை பற்றி கூறினார். எதுக்காக மருமகளுக்கு தெரியாம பாத்துக்க சொன்னா? சந்தேகமாய் அமராவதி கேட்க, அது எனக்கு தெரியல, அவன் சொன்னதுக்கு நான் சரின்னு சொல்லிட்டேன், நீங்க யாரும் இந்த விஷயத்த ரிவீல் பண்ண வேண்டாம் என்க அவர்களும் சரி என்றனர். இரவு உணவினை அனைவருமே ஒன்றாக அமர்ந்து உண்டனர். தேவகாந்தன் அவர்களோடு அமர்ந்து உணவு உண்கிறான் என்றால் அதுவே முதல் முறை. பெற்றவர்களுக்கு அதனை காணும் போது மனம் நிறைந்த உணர்வு. அமைதியாக எதுவும் பேசாமல் தான் உண்டனர். அவன் இல்லாத அந்த இடத்தில் கலகலப்பு இருக்கும். விமலா சின்ன அண்ணனை வம்பிழுக்க அவனோ இவளை கிண்டல் செய்ய நேரம் போகும். இன்றோ மயான அமைதி என்பார்களே, அப்படித்தான். உண்டு முடித்து அனைவரும் எழுந்து அவரவர் அறை நோக்கி செல்ல, எனக்கு சூட பால் கொண்டு வாதுரி என்று கட்டளையிடவே தலையை மட்டும் அசைத்தாள். மாமியாரோ அதையும் தயாரித்து அவளிடம் கொடுக்க வாங்கி கொண்டு சென்றாள். தங்களின் அறைக்கு வந்த அமராவதி கணவனிடம், என்னங்க இவன் மாறுவானா? பார்த்தா அப்படி தெரியல சந்தேகமாய் கேட்க, 6 மாசம் டைம் இருக்குல்ல, பார்த்துக்கலாம் என்றவாறு படுக்கையில் படுக்க மகன் ஒரு விஷயத்தை அடைய என்ன வேண்டுமென்றாலும் செய்வான். ஆனால் இந்த விஷயத்தில் அவனால் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க வேண்டுமென்றே எண்ணினார். அறைக்கு வந்த ஆதுரி பாலினை அவனின் முன்னேற்ற வாங்கி பருகவே இரவு உடைக்கு மாறச் சென்றாள். சிறிது நேரம் சென்று வெளியே வர அவனோ இன்னும் அப்படியே அமர்ந்து கைபேசியை நோண்ட மற்றொரு புறம் வந்து அமர்ந்தாள். இருவரும் சேர்ந்து ஒரே படுக்கையில் படுக்கும் முதல் இரவு அவள் அறிந்து இதுவாகத்தான் இருந்தது. திருமணம் முடிந்த இரவு அவன் எப்போது வந்தான் என்றே தெரியாது. ஆனால் இன்று உடனிருக்க மாலை சிறிது நேரம் தூங்கியவளுக்கு தூக்கம் என்பது எட்டாக்கனியானது. நாளை வார இறுதி விடுமுறை நாள், மகளை காணச் செல்லலாம் என்று நினைத்த ஆதுரியின் குடும்பத்தார் அவளுக்கு அழைக்க சத்தம் கேட்டவளோ கைபேசியை எடுத்தாள். தேவகாந்தனோ இரவில் யார் என்பதை போல் அவளை காண, எங்க வீட்டில இருந்து தான் பண்றாங்க அவனின் சந்தேகத்தை தீர்த்து வைத்தாள். எடுத்து பேசு என்றவனோ எழுந்து செல்லவில்லை. அவளுமே அவன் இருக்க நெருடலோடு எடுத்தாள். இப்போது விலகிச் சென்றால் அதுக்கும் கத்தி தந்தைக்கு கேட்டுவிட்டால் என்ன செய்ய? அதனாலே அமர்ந்தவாறே பேசினாள். சொல்லுங்கப்பா என்க. நாளைக்கு உன்னை பார்க்க நாங்கள் எல்லாருமே வரலான்னு இருக்கோம்மா என்று ஆசையோடு திருக்குமரன் கூற அவளுக்கோ அதனை கேட்டதுமே மனம் லேசான உணர்வு. அந்த சந்தோஷத்தை நீடிக்க விடாத தேவகாந்தன் கூறியது வேறு நினைவுக்கு வர திரும்பி அவனை காணவே புருவம் உயர்த்தி என்னவென்று கேட்டான். நாளைக்கு எங்க வீட்டில இருந்து வராங்க என்று கைபேசியை விளக்கி கூற முடியாது என்று கூற வந்தவனுக்கு தன் தந்தை கூறியது வேறு நினைவுக்கு வந்தது. சரி வர சொல்லு என்கவே ஆச்சரியமாக அவனைக் கண்டு பின் தந்தையிடம் மகிழ்வோடு வர கூறினாள். மகளின் குரலில் இருக்கும் இந்த ஆர்வமும் ஆனந்தமும் தங்களை தேடுகிறாள் என்பதை பெற்றவரும் நொடியே அறிந்து கொண்டார். பின் சிறிது நேரம் பேசிவிட்டு கைபேசியை வைக்கவே குட் நைட் என்று தேவகாந்தன் அப்படியே சரிந்து படுக்க, இவன் அமைதியா இருக்கிறத பார்த்தா நாளைக்கு எதுவும் பிரச்சனை பெரிய ஆப்பு வச்சிருவானோ வர்றவங்களை எதுவும் காயப்படுத்திடுவானா தெரியலையே என்று புலம்பிக் கொண்டே விளக்கினை அணைத்து படுத்தாள். நித்திரை என்பது வந்தால்தானே. யோசனை நிலையை திரும்பி திரும்பி படுக்க சில மணி நேரம் பொறுத்து பார்த்த தேவகாந்தனோ சின்னமோ எகிரியது. சட்டென திரும்பியவனோ நகர்ந்து வந்து அவளை தன்னோடு சேர்ந்து அணைத்து படுக்க இதனை எதிர்பாராதவளோ திகைத்துத்தான் போனாள். இதே முன்னிருந்த தேவகாந்தன் என்றால் ஏதாவது சொல்லி திட்டி மனதினை காயப்படுத்தி இருப்பான். இப்போது அவனால் அது முடியாதே. அவளை நெருங்க வேண்டும், அதுவே அவனின் எண்ணமாக இருக்க நகர விடாது அணைத்து கொண்டான். என்ன பண்ற என்ன விட்டு! அவனிடமிருந்து விலக முயற்சி செய்து பல்லை கடித்து கொண்டு கூறவே, முடியாது, நான் விட்டா நீ என்னை தூங்க விட மாட்ட, சும்மா நகர்ந்துகிட்டே இருக்க, அமைதியா இரு, இல்லைன்னா உன் வாயை அடைக்க வேண்டியதா இருக்கும் என்கவே அதன் அர்த்தம் புரிந்தவளோ அமைதியாக கொண்டாள். இருவருக்குமே அது புதுமையான ஒன்று. அவளோ அவஸ்தையோடு எரிச்சலை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்க அவனுக்குமே மனம் தோன்றும் உணர்வு என்ன என்றே சொல்ல முடியவில்லை. மென்மையான மிருதுவான ஒரு பொம்மையை தன்னோடு அணைத்து இறுக்கிய உணர்வு இருந்தாலும் அது உயிருள்ள பொம்மை அல்லவா? அவளின் சுவாசம் நுகர்ந்தவனுக்கு போதை தரும் மயக்கம். அப்படியே கண்ணயர்ந்து விட்டான். மறுநாள் ஆதவன் விழித்திறக்க வெளிச்சம் பட்டு புரண்ட தேவகாந்தனை உணர்ந்தவளோ சட்டென எழுந்து கொண்டாள். மூச்சினை இழுத்து விட்டவளோ ஒரே நேர்கோட்டில் படுத்ததால் முதுகு வலிக்க அதனை அழுத்தி கொண்டு எழுந்து சென்றாள். அன்று வார இறுதி நாள் என்பதால் அவளோ அயர்ந்து தூங்க நேரம் சென்று கீழே வந்த ஆதுரி தங்களின் வீட்டில் இருந்த தன்னை காண வருவதாக கூறவே அவர்களும் சரி என்றனர். உடனே வேலைக்காரியை அழைத்து விருந்துக்கு தயார் செய்ய கூறினர். நேரம் செல்ல குளித்து முடித்து புடவை ஒன்றை அணிந்த ஆதுரி கண்ணாடியின் முன் நிற்க சட்டென துருபதன் கூறிய வார்த்தைதான் நினைவில் ஒலித்தது. விழிகள் துடிக்க தன்னை நம்பியவனுக்கு தான் செய்த துரோகத்தை அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியுமா என்ன? கண்ணீர் சிந்த அப்படியே நின்றிருந்தாள். நன்றி.